India Pakistan இதுக்கிடையில் குறுக்க இந்த கௌசிக் பூந்தா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து அடிக்கடி வந்து நான் தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே வந்து நாட்டாம பண்ண போகிறேன், பஞ்சாயத்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கூட நாங்கள் கூடிய சீக்கிரமாகவே வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்போ வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் வந்து சில விஷயங்களுக்கு வரி விதிச்சிருக்கிறாரு. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போருக்கு இடையில சீனா வந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய நீரை வந்து நிறுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு ரிசர்ச்சர் வந்து முன் வச்சிருந்தாரு. அதை நம்ம வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மறக்காம லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. அதே கேள்வியை இப்போ இந்தியா டுடேவுடைய ஒரு அறிக்கை வந்து எழுப்பியிருக்கு. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. முதல்ல இந்த ட்ரம்ப் வந்து விதிச்சிருந்த அந்த பரஸ்பர வரி அப்படிங்கிறதுக்கு வந்து அமெரிக்காவுடைய நீதிமன்றம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தடை விதிச்சிருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து இதுக்கெல்லாம் நான் வந்து பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வர்த்தக நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது அந்த வர்த்தக ஒப்பந்தத்துக்கு அந்த நீதிமன்றம் தடை விதிச்சிருந்தாங்களே, அந்த தடைக்கு தற்காலிக தடை விதிச்சு இந்த வர்த்தக நீதிமன்றம் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து ட்ரம்ப் வந்து திரும்பவும் பரஸ்பர வரி அப்படிங்கிறத வந்து முன் கையில் எடுத்திருக்கிறாரு. அதே வேளையில இன்னும் கொஞ்சம் கூட வரியை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிறாரு. அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து அமெரிக்கால இறக்குமதி செய்யக்கூடிய இரும்புகளுக்கு வந்து 25% வரி அப்படிங்கிறத வந்து விதிச்சிருந்தாரு. அந்த 25% வரி அப்படிங்கிறத இப்போ 50% அவர் வந்து உயர்த்தி இருக்கிறாரு. அந்த வகையில இரும்பு தொழிலாளர்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிற ஒரு செய்தியா வந்து அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, நேற்று ட்ரம்ப் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசும்போது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தான் கூட ஒரு வர்த்தக ஒப்பந்தம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து அடுத்த வாரம் நடைபெற இருக்கு. இதுக்காக பாகிஸ்தானுடைய அஃபீஷியல்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பரஸ்பர வரி அப்படிங்கிறது திரும்பவும் ஆரம்பிச்சுக்கிறது காரணமாக பாகிஸ்தான், அதாவது அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் மேலே 29% வரி அப்படிங்கிறது வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த வரியை எப்படியாவது வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தான் தொடர்ந்து அமெரிக்கா கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த பரஸ்பர வரி அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுலேருந்தே உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்கா கூட நிறைய விதமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நடத்திட்டு தான் இருக்காங்க, எப்படியாவது இந்த வரியை வந்து கம்மி பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதே மாதிரி தான் இந்தியாவுமே அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது அடுத்தடுத்து வந்து மேற்கொண்டுட்டே இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து லாண்டவ் அப்படிங்கிறவர் கூடயும் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து விக்ரம் மிஸ்ரியும் வந்து பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக லாண்டவ் வந்து அவருடைய எக்ஸ்தல பக்கத்தில் ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப அமோகமாக வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் வந்து பரஸ்பர வரி அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் சட்டவிரோதமாக அமெரிக்காக்குள்ளே குடியேறுறாங்கல்ல, ஸோ அவங்கள பற்றியும் போதைப் பொருள் ஒழிப்பு பற்றியும் நிறைய விதமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நல்ல முறையில் தான் வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே வேளையில் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா கூட நடந்த இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து இந்த முதல் சந்திப்பே வந்து ஒரு நல்ல சந்திப்பாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமாகவே வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து கையெழுத்திட ஆக இருக்கு அப்படிங்கிற மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த பேச்சுவார்த்தையில் ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய முன்னுரிமை பற்றியுமே வந்து பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் மிஸ்ரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இந்தியாவுடைய காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கூடிய சீக்கிரமாகவே அமெரிக்காவுக்கு வர்த்தக தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக பயணம் செய்ய போகிறாரு. இந்த பயணத்தில் இந்த வர்த்தக தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து 90% வந்து கன்ஃபார்ம் ஆகிரும், கூடிய சீக்கிரமாகவே கையெழுத்திட போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாமே வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராய்டர்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் அமெரிக்கா இந்தியா மேலே விதிச்சிருக்கக்கூடிய அந்த 26% வரி அப்படிங்கிறத வந்து கம்மி பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தையில் இந்தியா வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதே வேளையில் அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் கூட கிட்டத்தட்ட $50 பில்லியன் மதிப்பில் ஒப்பந்தம் வந்து செய்யப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ராய்டர்ஸ் வந்து ஒரு செய்தி அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் சரி அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தம் பண்றதுக்கு மும்முரம் காட்டிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பதட்டம் கம்மியாகிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது தொடர்பான செய்திகள்லாம் நம்ம டெய்லியுமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாரு. அது என்னன்னா, அவர் என்ன பேச போறாரு, இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா வந்து ஸ்டாப் பண்ணி வச்சது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பழிவாங்குற நோக்கத்துக்காக பல பேரோட உயிரை வந்து பணயம் வைக்கிறத எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. கூடிய சீக்கிரமாவே இந்தியா இதுல இருந்து வெளியில வந்து திரும்பவும் நீரை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் வந்து அவர் ஒரு கருத்தை வந்து பேசியிருக்கிறாரு. சரி, பாகிஸ்தான் இப்படி காலில் விழாத குறையா ரொம்ப நாளாக நம்ம கிட்ட வந்து கெஞ்சி பார்த்துட்டாங்க. இந்தியாவும் அதுக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி தெரியல. அப்போ பாகிஸ்தான் வந்து என்னதான் பண்ண போறாங்க, பாகிஸ்தானுக்கு தான் வந்து நட்பு நாடா சீனா இருக்கே, அது ஏதாவது பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சீனால இருந்து இந்தியாவுக்கு இப்போ ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்திருக்கு. என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுடைய பெய்ஜிங் பேஸ்டு சென்டர் அண்ட் குளோபலைசேஷனுடைய வைஸ் பிரசிடென்டான விக்டர் சிக்காய் காவ் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது இந்தியா டுடேக்கு அவர் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த இன்டர்வியூவில் இந்தியா டுடேயோட ரிப்போர்ட்டர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, நீங்க பாகிஸ்தானுக்கு ஒரு நட்பு நாடாக வந்து திகழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து இந்தியாவுடைய நீர் பாதுகாப்புக்கு முக்கியமான அம்சமாக திகழக்கூடிய brahmaputra நதியை ஆயுதமாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்காமா. இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தனக்கு ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்குதுன்னா அந்த விஷயத்த மற்றவங்களுக்கு பண்றது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. பழிவாங்குற நோக்கத்துக்காக இந்தியாவுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதகத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்தியாவுக்கு இதனால நிறைய ஆபத்துக்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கூடிய சீக்கிரமாவே இந்தியா இதை ஸ்டாப் பண்ணிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறதும், சீனா தங்களுடைய நீர் தரவுகளை இந்தியா கிட்ட சொல்லாம இருக்கிறதும், அதே நேரத்தில் திபெத்தில் அவங்களுடைய புதிய அணை திட்டத்தை வந்து தீவிரப்படுத்துறதும், பாகிஸ்தான் கூட சீனாக்கு இருக்கக்கூடிய நட்பு உறவு அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சீனா சைலண்டா இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுது. அதே நேரத்தில் இந்தியாவுடைய நீர் பாதுகாப்புக்கும் இந்தியாவுடைய பிராந்திய அரசியலுக்கும் இது மூலமா ஏதாவது சவால்கள் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுது அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து எக்ஸ்தலத்தில் ஒரு ரிசர்ச்சர் ஒருத்தர் வந்து சீனா இந்தியாவுக்கு வரக்கூடிய நீர் வரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு இருக்காங்க, இந்திய எல்லையில நீர் வந்து வத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சேட்டலைட் ஆதாரத்தோட அவர் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாரு. அதை பற்றி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரியான ஒரு அறிக்கையை இப்போ இந்தியா டுடேயுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022 இருந்து சீனா வந்து ஆறுகள் பற்றிய தரவுகள் எல்லாத்தையும் இந்தியா கிட்ட கொடுக்கறத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இருந்த அந்த ஆறு சம்பந்தமான ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து காலாவதி ஆனதை அடுத்து சீனா இந்தியா கூட எந்த விதமான நீர் சம்பந்தப்பட்ட தரவுகளையுமே வந்து பகிரலை. அதே நேரத்தில் சீனா இப்போ வந்து திபெத்தில் ஒரு மிகப்பெரிய மெகா அணையை கட்டுறதுல வந்து தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை திபெத்தில் அவங்க வந்து ஒரு அணையை கட்டுறாங்க அப்படின்னா வந்து அது இந்தியாவுடைய நீர் பாதுகாப்புக்கு அச்சத்தை ஏற்படுத்துற விதமா அமையலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே வந்து அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, brahmaputra நதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து மவுண்ட் கைலாஸ்ல உருவாகி அதுக்கப்புறமா திபெத் வழியா இந்தியாவுக்கு வந்தடையுது. இந்தியாவில இருந்து பங்களாதேஷ்க்கு வந்து பாயுது. பங்களாதேஷ்ல இருந்து கங்கை நதிக்கு போய் அங்க இருந்து வங்காள விரிகுடால போயிட்டு அது வந்து ஐக்கியமாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த brahmaputra நதி வந்து திபெத்துல இருந்து தான் இந்தியாவுக்கு வருது. இப்போ சைனா என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திபெத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த எல்லையை பிரிக்க முடியாத வகையில் அந்த எல்லையில வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் அணையை வந்து கட்ட போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அணை தான் இந்தியாவுடைய நீர் பாதுகாப்புக்கு இப்போ பாதிப்பை ஏற்படுத்துற விதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சீனா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுல இருந்து நாங்க மின்சார உற்பத்தி தான் வந்து எடுக்க போறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து வேற யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொன்னாலுமே மேபி அவங்க வந்து பாகிஸ்தான் கூட நெருக்கமாக இருக்கிறதுனால சீனா இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கைகளில் இந்த அணை மூலமாக வந்து ஈடுபடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் இது வந்து ஒரு முக்கியமான காரணியாக வந்து பார்க்கப்படுது. சரி, இந்தியாவில் எத்தனையோ ஆறு இருக்குது, brahmaputra ஆறு வந்து இந்தியாவுக்கு என்ன அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்தியாவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஆறாக வந்து brahmaputra நதி வந்து திகழுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த brahmaputra நதி அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய குடிநீர்லையும் மின் உற்பத்தியிலையுமே ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களில் 30% நீர் அப்படிங்கிறது வந்து இந்த brahmaputra நதியை நம்பி தான் இருக்கு. அதனால சீனா ஒருவேளை இந்த brahmaputra நதியில வந்து கை வைக்கிறாங்க அப்படின்னா அது இந்தியாவுடைய நீர் பாதுகாப்புக்கு ஒரு பாதிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி நீர் தரவுகளை சீனா நம்மக்கிட்ட பகிராமல் இருக்கிறதுனால brahmaputra நதி வந்து இந்தியாவுக்கு வருது இல்லையா, அப்போது இயற்கை சீற்றங்கள் காரணமாக அந்த நதி வந்து வறட்சி அடையுது, இல்லை வந்து அந்த நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது அப்படின்னா அதை இந்தியாவால் முன்கூட்டியே அறிய முடியாததுனால இந்தியாவும் சில பாதிப்புகளை வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த brahmaputra நதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்போ வேணாலுமே சீனா நமக்கு எதிராக அதை ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து எழுந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.